بسم الله والحمد لله والصلاة والسلام على أشرف الخلق سيدنا محمد رسول الله وآله وصحبه الفائزين برضا الله أما بعد. அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா சர்வ பிரபஞ்சமும் அகில பூலோகமும் படைக்க காரணக்காரரான அஷ்ரஃபுல் ஹல்க் ஷஃபீஅனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா தங்களுடைய ஷஃபாஅத் பெறும் நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய தீனை சொல்லக்கூடிய எனக்கும் அதை கேட்கக்கூடிய உங்களுக்கும் நம்மை சார்ந்த அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா வழங்குவானாக என்று துஆ செய்தவனாக, நூறுன் அலா நூர் என்ற இந்த சேனலில் உங்கள் அனைவரையும் என் சலாமினை கூறி வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆரம்பமாக இன்றைய தினத்தில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, லைஃப்ல மிக முக்கியமான விஷயமாக இருக்கக்கூடிய மனிதன் எப்படி தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி பெறணும், எப்படி தன்னுடைய லட்சியத்துல வெற்றி பெறணும், எப்படி மன நிம்மதியை வாழணும் என்று சைக்காலஜிக்கலா இஸ்லாமிக அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அல்லாஹு தஆலா புரிந்து கொள்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாகவே மனிதனுடைய வாழ்க்கை என்று நம்ம எடுத்துக்கொண்டாலே ஒரு நாளை போல என்று நாம் குறிப்பிடலாம். அதாவது எப்படி ஒரு நாளில் இரவும் பகலும் இருக்குமோ அதை போன்றுதான் மனிதனுடைய வாழ்வில் துன்பமும் இருக்கும், இன்பமும் இருக்கும். இது ஒரு பொதுவான விஷயம். இது ஒரு இயற்கையான ஒரு இயல்பான விஷயம். யாருனாலையும் இதை எதுவும் பண்ண முடியாது. இது ஒரு பொதுவான ஒரு இயல்பான ஒரு விஷயம். ஆனால் மனிதன் தன்னுடைய வரும் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய, எதிர்காலத்தை அமைக்கக்கூடிய அந்த சக்தி மனிதனுடைய கையில் தான் உள்ளது. துன்பம் இன்பங்கிறது அது பாட்டுக்கு அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும், லைஃப் லாங் அப்படி நடந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இந்த எதிர்காலம் சொல்லி ஒன்று இருக்குது இல்லையா, அந்த எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தி நம்ம கையில் தான் இருக்குது.
என்ன அதுக்கு அப்படி சக்தினா, நம்மள என்ன அதுக்கு சக்தினா நம்முடைய எண்ணம். நம்முடைய எண்ணத்திற்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு. தமிழ்ல ஒரு பழமொழி இருக்குல்ல, எண்ணத்தை போல் வாழ்க்கை, எண்ணத்தை போல் வாழ்க்கை. இது சும்மா ஒரு பழமொழி மட்டும் கிடையாது. ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் கூறிய ஒரு ஹதீஸ் மட்டுமல்ல, அது வந்து இமாமுனா புகாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து தன்னுடைய புகாரி ஷெரீஃப்ல முதலாவதாக பதிவிட்ட ஹதீஸ் தான், இன்னமல் அஅமாலு பின்னிய்யா, நிச்சயமாக செயல்கள் அனைத்தும் நிய்யத்து கொண்டே நடக்கின்றது. செயல்கள் அனைத்தும் நிய்யத்து கொண்டே நடக்கின்றது. நிய்யத்துனா நம்முடைய எண்ணம், எண்ணத்தை பொறுத்தே செயல்கள் அனைத்தும். அப்போ நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் நல்ல நல்ல எண்ணமாக இருக்கணும். இப்போ உதாரணமா ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு பெரிய ஒரு நோய் வந்திருக்கு. அந்த நோய் வந்து ஒருத்தனுக்கு வந்து இது என்ன நோய், இது ஒன்றும் இல்லை, இந்த நோய் வந்து என்ன நம்மளை பண்ண போகுதுன்னு சொல்லி அந்த ஒரு கான்செப்ட்ல இருந்தா, அந்த ஒரு நம்பிக்கையில இருந்தா, அது அசலாக எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் அந்த நோய் அவனுக்கு அவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. இதே மாற்றமா சின்ன ஒரு நோய், ஆனால் அவனுடைய பயம் அதிகமாக இருக்கு. ஐயோ என்ன இது, இனி இந்த நோய் வந்து நான் என்னெல்லாம் பண்ண போறேன், இனி என்னெல்லாம் ஆக போகுது அப்படின்னு சொல்லி பயந்தா போதும், அந்த நோய் அவனை மரணப்படுக்கை வரையிலும் எத்தி வைக்கும். அதனாலதான் இன்னைக்கு பெரும்பாலும் ஹாஸ்பிட்டலில் வந்து பேஷண்ட்ஸ்க்கு முன்னாடி டாக்டருங்க வந்து it's all right, உங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பொய் சொல்றது. அசலாக அவங்க வந்து பெரிய ஒரு இதாக இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க முன்னாடி வந்து ஒரு அந்த உண்மையை சொன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு பாதிப்பு இருக்குன்னு சொன்னா, அந்த பயமே போதும் அந்த பாதிப்பை வந்து மென்மேலும் அதிகப்படுத்துறதுக்கு. அதனால டாக்டருங்கெல்லாம் நம்ம அப்படி சொல்றதை பார்க்கலாம். பேஷண்ட்ஸ் முன்னாடி டாக்டருங்க வந்து உண்மையை சொல்ல மாட்டாங்க. அப்படி அடுத்து நம்ம இப்போ எஜுகேஷன் எடுத்துக்கிட்டாலும், எஜுகேஷனில் இப்போ நம்மளால முடியாதது, இந்த கற்றுக்கொள்ள முடியாதது வந்து இப்போ சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும், இப்போ என்னால் முடியாதுன்னா முடியாது, அது எவ்வளோ பெரிய சின்ன விஷயமா இருந்தாலும் முடியாது. இதுவே மாற்றமாக ஒரு பெரிய விஷயம் என்னால் முடியும் அப்படின்னா எளிதாக செய்ய முடியும், எளிதாக ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். நம்மளாம் இப்போது எத்தனையோ பேர் இப்போ எஜுகேஷன் செய்கிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க.
ஒவ்வொரு டாபிக், ஒவ்வொரு ப்ராஜெக்ட் எல்லாம் அல்லது ஒவ்வொரு விஷயமெல்லாம் கற்றுக்கும் போது பெரிய ஒரு விஷயமா இருக்கும். சிலவங்க அதை ஈஸியாக கற்றுப்பாங்க. அவங்களுடைய தாட்டெல்லாம் இது வந்து இதெல்லாம் என்ன ஒரு விஷயம், சின்ன விஷயம் தானே அப்படின்னு இருக்கும். இன்னொருத்தங்க சின்ன ஒரு விஷயத்தை கூடி மனப்பாடம் பண்ணுறதுக்கு அல்லது கற்றுக்கொள்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களோட தாட் என்னன்னா, ஐயோ இதெல்லாம் நான் எப்படி கற்றுக்கொள்றது, இதனால் முடியுமா, அந்த ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கிறதுனால அது லைஃப் லாங் முடியாது அவங்களால. இப்போ உதாரணமாக இப்போ நம்ம வந்து ஜூக்கெல்லாம் நம்ம போவோம். ஜூக்கெல்லாம் போகும்போது யானை, சின்ன யானைக்கு வந்து பெரிய சங்கிலியே போட்டிருப்பாங்க. யாராவது கவனிச்சிருக்கீங்களா? சின்ன யானைக்கு வந்து பெரிய சங்கிலியே போட்டிருப்பாங்க. இப்போ பெரிய யானைக்கு சின்ன சங்கிலி தான் போட்டிருப்பாங்க. அது ஏன்? அசல்ல பெரிய யானைக்கு தான் பெரிய சங்கிலி போடணும். இந்த சைக்காலஜிக்கலாக ஒரு ஆன்சர் இருக்குது. என்னென்னா, சின்ன யானை வந்து சின்ன வயசுல வந்து தப்பிச்சு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும். இது வந்து நான் அப்படியே போகணும் போகணும் போகணும்னு சொல்லி அதனால அதுக்கு வந்து பெரிய ஒரு சங்கிலியே போட்டு வைப்பாங்க. பெரிய யானைக்கு வந்து அது வந்து சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அது அந்த ஆள் மனசுல வந்து அது பதிச்சிரும். இந்த இதுலேருந்து என்னால் வெளியே போக முடியாது, இந்த இதுலேருந்து என்னால் வெளியே போக முடியாது என்ற அந்த அந்த எண்ணத்தை அந்த யானை உள்வாங்கியிருக்கும். இதனால அந்த பெரிய யானைக்கு சின்ன சங்கிலியை போட்டிருப்பாங்க, சின்ன யானைக்கு பெரிய சங்கிலியை போட்டிருப்பாங்க. அதனால்தான் எண்ணத்தை போல் வாழ்க்கை. நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கோ அது போல் தான் வாழ்க்கை. நம்மளால முடியும்னா முடியும், நம்ம எண்ணம் தான். நம்மளால இந்த ஒரு நோய் வந்திருக்கு, அது எவ்வளோ பெரிய நோய் இருந்தாலும் சரியாகுமா? சரியாகும். எந்த ஒரு ப்ரெஷரும் அடிக்க வேண்டிய தேவை கிடையாது. அது மாதிரி தான் இப்போது நம்ம பிஸ்னஸ் எல்லாம் தொடங்கும் போது ப்ராஃபிட் கிடைக்கும்னா கிடைக்கும். ஆரம்பத்தில் அந்த ஒரு எண்ணத்தை வைக்கிறது தான். நல்ல நல்ல எண்ணத்தை வச்சு நம்ம எந்த ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும் நம்ம தொடங்கணும். ப்ராஃபிட் கிடைக்கும்னா கிடைக்கும், இல்லை ப்ராஃபிட்டாக லாஸா, ப்ராஃபிட்டாக லாஸா அப்படின்னு நம்ம ஒரு மனசாக இல்லாமல் அப்படியே ஒரு தடுங்கலாக நம்ம மனசுலேயே ஒரு தடுங்கலான கிடச்சா கிடச்சி இல்லைனா இல்லை அப்படின்னு சொல்லி பிஸ்னஸ் ஆரம்பித்தா ஒன்றும் கிடைக்காது. அந்த பிஸ்னஸ் வந்து ஃபெயிலியரில் தான் முடியும். எத்தனையோ நம்ம நபர்களை இன்னைக்கு பார்க்குறோம் இல்லையா? அப்போது ஆரம்பிக்கும் போது எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போதும் கான்ஃபிடென்ட்டாக ஆரம்பிக்கணும். இதில் எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், இது என்னால் செய்ய முடியும், இது என்னால் படிக்க முடியும், இது என்ன இந்த நோய் எனக்கு எந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. நீ எது வரையிலும்னா நம் அல்லாஹுவினிடம் செய்யக்கூடிய துஆ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது, நீங்கள் அல்லாஹுவினிடம் செய்யக்கூடிய துஆ அது உங்களுடைய அந்த எண்ணத்தை பொறுத்தே அல்லாஹு தஆலா கபூல் செய்வார். அதாவது இப்போ நான் வந்து ஹத்தமுல் குர்ஆன் அது இது மௌலிதெல்லாம் ஓதி அல்லாட்ட துவா செஞ்சாலும் அல்லாஹ் வந்து துஆவை வந்து கபூல் செய்கிற அந்த ஒரு முறை இருக்குது. என்னென்னா, அல்லாஹ் நம்மளுடைய கல்பை தான் பார்ப்பான். கல்பை பார்த்துட்டு இவன் மனசில் இவன் எப்படி கேட்குறான், நம்பிக்கையாக கேட்குறானா, அவனுடைய எண்ணத்தை தான் அல்லாஹு தஆலா பார்ப்பான். அவனுடைய எண்ணம் கிடச்சா கிடச்சு, இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டா அல்லாஹ் ஒருபோதும் அவன் என்னதான் துவாக்கு இஜாபத்துள்ள நாளில் என்னதான் துஆ செஞ்சாலும், ஹத்தமுல் குர்ஆன் நூறு கணக்கில் ஓதி துஆ செஞ்சாலும் அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்ய மாட்டான். இதுவே எந்த ஒரு ஹத்தமுல் குர்ஆனும் இல்லை, எந்த ஒரு சாதா நாளில் சாதா ஒரு டைமில் துஆ செய்கிறான், ஆனால் அவனுடைய எண்ணம் என்னுடைய ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு இது தருவான், என்னுடைய அல்லாஹ் அவனுடைய கஜானாவில் மாலிக் முழுக்கான யா ரப்பு, அவனுடைய கஜானாவில் தீராத சொத்துக்கள், அந்த சொத்திலிருந்து அல்லாஹு தஆலா இல்லாதவன் இல்லை, அல்லாஹு மிக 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 அந்தஸ்து உடையவன், அவனிடம் கேட்டால் எனக்கு தராமல் ஒருபோதும் இருக்க மாட்டான் என்ற அந்த ஒரு எண்ணத்துடன் கேட்டாள், அப்படி என்ற அந்த ஒரு எண்ணத்தோட கேட்டா அல்லாஹு வந்து தராம இருக்க மாட்டான், கண்டிப்பா தருவா அப்படின்னா அல்லாஹு தந்துதான் தருவா. இப்போ நம்மளுடைய எண்ணத்தை பொறுத்து தான் இந்த துவாவாகட்டும், இன்னும் நம்ம செய்யக்கூடிய தொழுகையாகட்டும், நோன்பாகட்டும், ஹஜ்ஜாகட்டும், அல்லாஹ் என்னுடைய கபூல் செஞ்சா கண்டிப்பா கபூல் செய்வா அப்படின்னா அல்லாஹ் கண்டிப்பா கபூல் செய்யதான் செய்வா. செஞ்சா செஞ்சா, இல்லைன்னா இல்லை போச்சு அப்படின்னா அது துவாவாக இருந்தாலோ, தொழுகையாக இருந்தாலோ, நோன்பாக இருந்தாலோ, ஹஜ்ஜாக இருந்தாலோ வேஸ்ட். அப்போது நம்ம எந்த செயல் செய்யும் போதும், எந்த விஷயத்தை ஆரம்பிக்கும் போதும், நம்ம துஆ செய்கிறதா இருந்தாலும், அமல்கள் இபாதத்துகள் செய்கிறதா இருந்தாலும் கான்ஃபிடென்ட் வேணும், உறுதிப்பாடான அந்த ஒரு எண்ணம் வேணும். இது எனக்கு நடக்கும், இது எனக்கு ப்ராஃபிட், ஒரு ப்ராஃபிட் தரும், இந்த பிஸ்னஸ் வந்து எனக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடைக்கும், பாசிட்டிவான எண்ணம் வேணும். அல்லாஹ் என்னுடைய துஆ கபூல் செய்வா அப்படின்னு இருந்தாலே நம்முடைய எதிர்காலம் நமக்கு எளிதாக, நமக்கு பிடித்தமான ஒரு எதிர்காலமாக, மனது சந்தோஷம் குளிர்ச்சி அடையக்கூடிய எதிர்காலமாக நமக்கு ஆகிவிடும் இன்ஷா அல்லாஹ். அதை போன்ற நம்முடைய எண்ணங்கள் ஆக்கிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப் சுப்ஹானஹு வ தஆலா ஆதலால் அவைகள் என்னவெல்லாம் கேட்டோமோ அதன்படி அமல்கள் செய்வதற்கு அல்லாஹ் ரப் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் நல்ல நல்ல எண்ணங்களாக ஆக்கிக் கொள்வோம். இறுதியில் காமிலான ஈமானோடுடன் மரணம் அடைவதற்கும் அல்லாஹ் ரப் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.